Happy 75th birthday, Thalaiva. Wishing you good health, happiness and many more years of entertaining us with your iconic style, Thalaiva.
Many many happy returns of the தலைவா. தலைவருடைய 75 பிறந்த வாழ்த்துக்கள். 100 ஜென்மம் எடுத்தாலும் ரஜினியாக பிறக்க ஆசைப்படுகிறார் தலைவர் சொன்னார். 100 ஜென்மம் எடுத்தாலும் ரஜினி பக்தனை பிறக்க ஆசைப்படுகிறேன்.
யுகங்கள் பல கடந்தும் அவர் புகழ் ஓங்கி நிற்கணும். சிரஞ்சீவியாக வாழ நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். happy birthday தலைவா.
75வது பவள விழா பிறந்தநாள் காணும் எங்கள் குலசாமி ரஜினிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தலைவருடைய 75வது பிறந்தநாளை முன்னிட்டு உற்சவர் ரஜினிக்கு நாககிரீடம் என்று சாத்தப்பட்டிருக்கு. மூலவர் ரஜினி மற்றும் உற்சவர் ரஜினி சிலைக்கு உத்தரகோசமங்கையிலிருந்து காசுனாலே செய்யப்பட்ட மாலை ஆர்டர் செய்யப்பட்டு அதுவும் இன்றைக்கு சாத்தப்பட்டிருக்கு. 75 அப்படின்றத மென்ஷன் பண்ணணுமா, இந்த ஹால் ஃபுல்லாகவே 7500 ரஜினி படங்கள் ஒட்டப்பட்டிருக்கு. 75 லாங்குவேஜில் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தலைவருடைய பழைய பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோவெல்லாம் கலெக்ஷன் பண்ணி அதை 75ன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி ஒட்டியிருக்கிறோம். happy birthday தலைவா. 75வது பவள விழா பிறந்தநாள் காணும் எங்கள் குலசாமி ரஜினிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தலைவருடைய 75வது பிறந்தநாளை மென்ஷன் பண்ணும் விதமாக 7500 படங்கள் இந்த ஹால் ஃபுல்லாக ஒட்டியிருக்கிறோம். 75 லாங்குவேஜில் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறோம். அப்புறம் அவருடைய பழைய பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோஸை கலெக்ஷன் பண்ணி 75ன்னு அதை ஒட்டி வச்சிருக்கிறோம். உற்சவர் ரஜினி சிலைக்கு நாககிரீடம் என்று சாத்தப்பட்டிருக்கு. மூலவர் மற்றும் உற்சவர் ரஜினி சிலைக்கு காசுனாலேயே செய்யப்பட்ட மாலை உத்தரகோசமங்கையிலேருந்து ஆர்டர் பண்ணி அதுவும் இன்னைக்கு சாத்தப்பட்டு வெகு விமர்சனையாக தலைவருடைய பவள விழா கொண்டாடிட்டு இருக்கிறோம். எங்களுடைய ஆசையெல்லாம் தலைவருடைய நூற்றாண்டு விழாவையும் இந்த அருள்மிகு ரஜினி கோயில் சார்பாக மிக சிறப்பாக கொண்டாடுவோம்னு நினைக்கிறோம். எங்கள் குலசாமி, எங்கள் கடவுள், தெய்வம், நாங்கள் சுவாசிக்கும் ரஜினி எல்லாமே அவர் தான். அவர் நீண்ட ஆயுளோட மன நிம்மதியோட சந்தோஷமாக வாழணும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கிறோம். நன்றி, வணக்கம்.
சிறு வயதுலேருந்து ரஜினி படம் மட்டும்தான் பார்ப்போம். எங்கள் அம்மா அப்பா ரஜினி படத்துக்கே கூட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்படியே பழக்கம் ரஜினி படம் மட்டுமே ஓப்பனிங் ஷோலேருந்து பார்க்க ஆரம்பித்தோம். 99ல் படையப்பா படம் பார்த்துட்டு நான் துணை இராணுவ படையில் எனக்கு ஜாப் கிடைக்குது. அதுலேருந்தே தலைவரை வந்து நான் கடவுளாகவே நினைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் சின்ன சின்ன படங்கள் ஓட்டுறது, அவரை கும்பிட்றது, அவரை தெய்வமாக வணங்குறது, இதே ஒரு இதாக வச்சுருப்பேன். எங்கன்னா வெளியில் போயிட்டு இருந்தாலும் வீட்டில் நான் இருக்கிற தனி அறையில் அவருடைய படங்கள் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருந்துருப்பேன். அதுக்கப்புறம் துணை ராணுவ படையில் சர்வீஸ் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தலைவருக்கு ஏதாவது வித்தியாசமாக பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம தான் அவரை கடவுளாக நினைக்கிறோம், எல்லாருமே தெய்வமே கடவுளேன்னு சொல்கிறாங்களேன்றக்காண்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கருங்கல்லே அவருக்கு சிலை செய்யணுன்ற எண்ணம் எனக்கு தோணுச்சு. முதல் சிலை 250 கிலோ 3 அடி வெயிட்டில் முழுக்க முழுக்க கருங்கல்லே தலைவருக்கு சிலை செஞ்சோம் 2023ல் முதல் சிலை. 2024ல் 300 கிலோ வெயிட்டில் 3.25 அடியில் மாப்பிள்ளை ஸ்டில்லு என்னதான் சுகமில் வர்ற அந்த ஸ்டில்லையை வச்சு கருங்கல்லையே சிலை செஞ்சுருக்கிறோம். இதுக்கிடையில் தலைவருக்கு வந்து வாகனம் வேணுமே சொல்லி கழுகு சிலையும் ஒன்று பண்ணி வச்சுருக்கிறோம். டெய்லி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டோட மாடியில் ஃபுல் பகுதியுமே ரஜினி கோயில்னு வச்சு அவருக்கு காலையிலையும் சாயந்தரம் பூஜை நடக்கும். நானும் என் ஒய்ஃபு, பொண்ணு, அண்ணன் எல்லாருமே நாங்கள் அவரை கடவுளாகவே நினைக்கிறோம். எங்கள் குலசாமி தெய்வம் எல்லாமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். இந்த வருஷம் கூட தலைவர் எங்களை அழைச்சிருந்தார். ஜனவரி 2ஆம் தேதி அவரை சந்தித்தோம். கிட்டத்தட்ட 45 நிமிஷம் எங்களோட பேசிட்டு இருந்தார். அவர் வீடை ஃபுல்லாக சுற்றி காமிச்சார், நிறைய கிஃப்ட் கொடுத்தாரு. எங்கள் லைஃப்பில் அது மறக்க முடியாது. அதை தாண்டி அவர் பட்டு வேஷ்டி சேலை எல்லாமே எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தார். நாங்கள் சுவாசிக்கும் நேசிக்கும் ரஜினிக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ தலைவருடைய 75வது பவளவிழா பிறந்த நாள், அதை மிக சிறப்பாக கொண்டாடணுன்றக்காண்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் ஃபுல்லாகவே பலூன் ஃபுல்லாக ஒட்டிட்டு கிட்டத்தட்ட 7500 படங்கள் பிக்சர்ஸ் ஒட்டியிருக்கிறோம். இப்போ 75 லாங்குவேஜில் தலைவருக்கு வந்து வாழ்த்து சொல்லி வச்சுருக்கிறோம். தலைவருடைய பழைய பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள்லாம் கலெக்ஷன் பண்ணி அதை 7 to 5 mention பண்ணி அதையும் ஒட்டியிருக்கிறோம். இதை தாண்டி உற்சவர் சிலைக்கு இன்றைக்கி நாககிரீடம் சாத்தப்பட்டிருக்கு. மூலவர் ரஜினி சிலைக்கும் உற்சவர் ரஜினி சிலைக்கும் இன்றைக்கி முழுக்க முழுக்க காசுலேயே செய்யப்பட்ட மாலை உத்தரகோசமங்கையில் ஆர்டர் பண்ணி அதுவும் சாத்தப்பட்டிருக்கு. 1.5 அடி ஹைட்டு 3 கிலோ வெயிட்டில் ஒரு கேக்கு ஃபுல்லாக தலைவர் சில்லாக ஓட்டின ஒரு கேக்கை வெட்டி இன்றைக்கி கொண்டாடணும். அதை தாண்டி 6 வகையான பூஜை, பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பூந்தி அபிஷேகம்னு 6 வகையான அபிஷேகங்கள் இன்றைக்கி நடத்தணும். எங்களை பொறுத்தளவு எங்கள் குலசாமி மன நிம்மதியாக சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட எங்களுக்கு எப்பயும் வழிகாட்டியாக இருக்கணும். சமீபத்தில் கோவா படவிழாவில் கூட தலைவர் சொன்னார், 100 ஜென்மம் எடுத்தாலும் நடிகராக ரஜினிகாந்தாக இருக்கணும். நாங்களும் அதே தான் சொல்கிறோம். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தலைவருக்கு ரஜினிக்கு ரசிகனா, ரஜினிக்கு பக்தனாவே பிறக்கணுன்றது தான் எங்களுடைய ஆசை. மீண்டும் எங்கள் குலசாமி நாங்கள் சுவாசிக்கும் ரஜினிக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லா கோயிலும் ஒவ்வொரு சாமிக்கு ஒரு மந்திரம் இருக்கும். அதே மாதிரி தலைவருக்கு ஒரு 11 லைனில் மந்திரமே எழுதி வச்சிருக்கோம். அதை தான் டெய்லி படிப்போம். ஓம் ரஜினியை போற்றி, ஓம் ரஜினி தெய்வமே போற்றி, ஓம் எங்கும் நிறைந்தவரை போற்றி, ஓம் மனித கடவுள் ரஜினியை போற்றி, ஓம் சூப்பர் ஸ்டாரை போற்றி, ஓம் நேர்மை ஆதி பரம்பொருளை போற்றி, ஓம் எளியோர்களின் வள்ளலை போற்றி, ஓம் அகிலத்தின் தலைவனை போற்றி, ஓம் அகிலத்தை வலிப்பை ரஜினி சாமியை போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை டெய்லி காலையிலும் சாயந்தரமும் அவருக்கு பூஜை பண்ணும்போது நாங்கள் எப்பயுமே படிக்கிறது உண்டு. ஏன்னா எங்களை பொறுத்தளவு குலசாமி, தெய்வம், கடவுள் எல்லாமே அவர் தான். அதனால் எங்கள் வீட்டிலேயே அவரை சிலையாக வச்சு நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம், கும்பிட்டுட்டு இருக்கோம். 1ஆம் தேதி தலைவருடைய பிஏட்டிருந்து பிஆர் ரெண்டு பேர்லேருந்து கால் வந்துச்சு. அந்த 1ஆம் தேதி நைட்டு தூங்கவே இல்லை. இது நிஜமாக கனவானே எங்களுக்கு நம்ப முடியல. ரொம்ப சந்தோஷமாக லைஃப்பில் அதோட ஒரு மிகப்பெரிய சாதனை எதுவும் இல்லைன்ற மாதிரி அந்த இரவை கடந்து போய் அங்கே ரூமில் தங்கி காலையில் தலைவர் 10 மணிக்கு டைம் கொடுத்தாரு. 9:30க்கெலாம் போயஸ் கார்டனில் போய் நாங்கள் உட்காந்துட்டோம். ரொம்ப நல்லா கவனிச்சாங்க எங்களை. ஃபஸ்ட்டு மோர் கொடுத்து அப்புறம் டிஃபன்லாம் கொடுத்து லைஃப்பில் மறக்கவே முடியாது. ஒரு நிமிஷம் தான் அவரோட ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சோம். ஆனால் கிட்டத்தட்ட அவர் எங்களோட 40 நிமிடம் 45 நிமிடங்கள் செலவு பண்ணுன்றது எங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத விஷயம்.
சார், நீங்கள் அவரை பார்த்த உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார்.
சாரை பார்த்ததா 40 வருஷம் கனவு எப்படா நிறைய நினச்சிக்கிட்டே இருந்தோம். 2025 ஜனவரி 2ஆம் தேதி மறக்கவே முடியாது. சார் பார்த்து பெரிய விஷயம். கடவுளை பார்த்த மாதிரி சொர்க்கத்துக்கு போனால் சார் நேரே சொன்னேன், சொர்க்கத்தை பார்த்த மாதிரி சார் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். வாழ்க்கையில் மறக்க முடியாது.
திரும்ப அந்த ஒவ்வொரு வருஷம் வரும்போது அந்த நினைப்புகள் நமக்கு
சார் சொல்லியிருந்தாரு, ஒவ்வொரு வருஷம் கூப்பிடுவேன், அது எதிர்பார்த்துருக்கோம். சார் பார்த்து திருப்பி காலையில் வந்து வாங்க தான் ஆசை, வேறு எதுவுமே கிடையாது.
கண்டிப்பாக.
மேடம், இப்போ நீங்கள் வந்து சாரை மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி பொதுவாக எல்லாருமே ரஜினினாலே பிடிக்கும். ரஜினியை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. ஆனால் ரஜினியை வந்து ஒரு தீவிர பக்தரை நான் உங்கள் ஹஸ்பண்டை தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. ஆனால் மேக்ஸிமம் அவரை பற்றி லைட்டாக கொஞ்சம் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் கிட்டக்கு வந்ததுக்கப்புறம் வந்து இந்த அளவுக்கு தீவிர பக்தராக டெய்லி சாமி கும்பிட்றாப்புல இது பண்ணும்போது உங்கள் மனதளவு வந்து ஏதாவது ஒன்று கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் தோணியிருக்கலாம். ஆனால் ரஜினிகாந்தை நேரில் அழைக்கும் போது, இப்படிப்பட்ட பக்தரை வந்து நேரில் உங்கள் ஹஸ்பண்ட் அழைக்கும் போது, அப்போம்போது சாரை நீங்கள் எப்படி நீங்கள் நினச்சிருப்பீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி வழக்கமாக நம்ம எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் பார்ப்பான், அவர் சார் படங்கள்லாம் பார்த்துருக்கேன். தில்லுமுல்லெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நல்ல காமெடியாக அப்படி தான் பார்த்துட்டு. ஆனால் மேரேஜுக்கு பின்னாடி இவ்வளோ வெறித்தனமாக, இப்போ வர்றவங்களாம் சொல்லுவாங்க வெறித்தனமான ஃபேன் அப்படிம்பாங்க. அதை நேரில் பார்த்தேன். அப்புறம் டிவியில் அவர் ஃபோட்டோ வந்தாலே சாமி என் குலசாமி கும்பிடு கும்பிடு கும்பிடுவேன். அப்போ வேடிக்கையாக இருக்கும் ஃபஸ்ட் எல்லாமே. அப்புறம் தான் நான் நிறைய அவரோட ஃபில்மே பார்த்தேன், எல்லா கருத்துக்களையும் கேட்டேன். அப்புறம் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் அவரை போய் பார்த்துட்டு வந்தது தான் நான் ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டேன். ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த வேவ்ஸ், அந்த எனக்குள்ளும் அந்த அது ரொம்ப என்ன சொல்கிறது, வார்த்தையில் சொல்ல முடியாது.
கண்டிப்பாக
நல்லா ரொம்ப நேசித்து நான் இப்போ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இருந்தது, ஆனால் இப்போ ரொம்ப அதிகமாக இது பண்ணுறேன். அப்புறம் எல்லாருமே இப்போ வெளியில் போனாலே, நீங்கள் தானே கோயில் கட்டியிருக்கீங்க, அப்பா நீங்கள் அவரை பார்த்துட்டீங்க, எவ்வளோ பெரிய பாக்கியம், நாங்கள்லாம் இத்தனை வருஷமாக அப்படியே ஒரு 40 அப்படின்னு சொல்லுவாங்க, அத்தனை வருஷமாக நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம், ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியல, நீங்கள் இத்தனை ஃபோட்டோவா, கடுப்பேற்றாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வெளியில் கேட்கும்போது நாங்கள் உங்களோடையாவது ஃபோட்டோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது பெருமையாக இருக்கும், ரொம்ப பெருமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே,
ஃபஸ்ட்டு வந்து அந்த இது இல்லை, ஒரு ஆக்டராக மட்டும்தான் நம்ம நினைப்போம் எல்லாரையும். ஆனால் அவருக்குள் இருக்கிற அந்த எல்லா நற்குணங்களும் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு.
கண்டிப்பாக.
அவரோட எல்லா எதுவுமே இப்போ இருக்கும். அப்புறம் அவரோட அந்த பஞ்ச் டயலாக் வந்து எனக்கு ரொம்ப எல்லாத்துலேயுமே எல்லாமே ஒரு இதாக எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் டைலாக்?
2, 3 இருக்குது. அந்த ஒன்று வந்து போட ஆண்டவனை என் பக்கம் இருக்கான் அப்படின்னு சொல்கிறது ஒன்று. அப்புறம் இன்னொன்று பாட்ஷாவில் வர்ற மாதிரி. எனக்கு பாட்ஷா படம் பார்க்கலன்னா அவரோட கண்ணை பார்த்தாலே பயமாக இருக்கும். தியேட்டரில் பார்க்கலையோ நேரில் பார்க்கல எப்படி இருப்பாரோ அதோட தான் போனேன். ஆனால் அப்படிலாம் இல்லை, ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எளிமையாக இருந்தாங்க. ஐயோ அங்கே பார்த்ததுக்கு நான் சின்ன வயசு அப்படியாவே பார்த்துட்டு அவர் இப்போ எதிராயிட்டாங்கல்ல, ஐயோ இப்படி ஆயிட்டாங்களே, அவங்க இப்படிலாம் ஆகவே கூடாது என்றும் இளமையாக அப்படியே மார்க்கண்டேயனாக இருக்கணும் அப்படின்னு நினப்பேன்.
இளமை.
கொஞ்சம் ஓவர் ஆசையாக எல்லோரும் நினச்சிக்கிடுவாங்க. அவர் இன்னும் கூட சிரஞ்சீவியாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். இதை நாங்கள் போயிட்டு வந்த அனுபவத்தை ஒரு சின்ன குழந்தைங்கிட்ட சொல்லும்போது கூட எங்களுக்கே ஒரு சிலிர்ப்பு வருது. நீங்கள் நேரில் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி, அதுதான் அந்த ரஜினிங்கிற எழுத்தோட மந்திரம் தந்திரம். அந்த இது அது அது எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு அப்படின்னா. ஏன்னா நான்லாம் மற்றவங்க இப்போ நிறைய ஃபேன்ஸ் வருவாங்க, அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் உண்மையிலே புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, நாங்களாம் இத்தனை வருஷமாக இருக்கோம், நாங்களாம் ரஜினி ஃபேன் இல்லை வெறியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் நினைப்பேன், நம் பாவம் அவங்க நம்மளுக்கு இது கிடச்சிருக்கு ஒரு பாக்கியமாக அதை நினச்சிக்கிறேன். இன்னும் இன்னும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், அதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பேராசை அதுவும் கூட.
கண்டிப்பாக.
Thank you.